பொதுவாக பெண்கள் வெளியில பொது இடங்கள்ல யாராலாவது துன்புறுத்தப்பட்டால் அவர்களை அதிலிருந்து பாதுகாப்பதற்காக தமிழ்நாடு பெண்கள் துன்புறுத்தலை தடுப்பும் சட்டம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. இந்த சட்டத்தை குடும்பத்துக்குள்ள வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த பெண்கள் பயன்படுத்த முடியுமா? அதே நேரத்தில் ஒரு ஆண் பெண்ணை துன்புறுத்துறதை தாண்டி பெண் பெண்ணை துன்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லி இந்த சட்டத்தை பயன்படுத்த முடியுமா?
பெண்களுக்காக பல சட்டங்கள் இருக்குது. அதுலேயும் இந்திய தண்டனை சட்டத்துலேயும் சில சட்டங்கள் வந்து பெண்களுக்காக எக்ஸ்க்ளூசிவாக லேடிஸ்ன்னு இருக்குது. ஐபிசி அப்படிங்கிறது த்ரூஅவுட் இந்தியா அப்ளை ஆகிறது இந்திய தண்டனை சட்டம். இந்த சட்டம் வந்து தமிழ்நாட்டுக்கு எக்ஸ்க்ளூசிவாக தமிழ்நாட்டுக்கு மட்டும் இருக்கிறதுனால தான் அது தமிழ்நாடு பெண்கள் துன்புறுத்தலை தடை தடுக்கும் சட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Tamil Nadu prohibition of women harassment act, இது பேரே அதுதான். இந்த வழக்கு, இந்த சட்டம் எதற்காக இயற்றப்பட்டது அப்படின்னா, எக்ஸ்க்ளூசிவ்லாக பெண்கள் வந்து ஆண்கள்கிட்ட இருந்து காப்பாற்றப்பட வேணும். ஆண்கள் வந்து அனாவசியமான வார்த்தைகள்னாலேயோ இல்லை அவர்கள் ஜஸ்ட் அவர்கள் செயல்களினாலேயோ வந்து இந்த பெண்ணுக்கு எந்த விதமான துன்புறுத்தலையும் பப்ளிக் பிளேஸில்
உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஏற்படுத்தி இருந்தார்.
செயல்பாடுகள் மூலமாக கூட வார்த்தைகள்னாலேயோ இல்லை அவர்களோட ஏதாவது ஒரு பெண் ஒரு இடத்துக்கு போகும்போது ஒரு ஆண் வந்து தேவையில்லாத ஒரு விதமான ஒரு சேஷ்டைகள் சேட்டைகள் செஞ்சுட்டு அந்த மாதிரி எல்லாம் க சைன்ஸ் எல்லாம் காமிக்கிறாங்க, அதெல்லாமே இதுக்குள்ளே வரும். விமன் ஹராஸ்மெண்ட் இதுக்குள்ளே வரும், தமிழ்நாடு விமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட். அதில் வந்து இப்போ ஒரு இந்த மாதிரி வழக்கு வந்து சமீபத்தில் வந்தது. அதில் பிரதீப் அப்படிங்கிறவரோட மனைவி வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இந்திய தண்டனை சட்டத்தில் தன் கணவரும் தன் மாமியாரும் கொடுமைப்படுத்தினார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு கொடுத்துட்டு, அதில் என்ன சொல்ல, இந்த ஃபோர் ஒன் உமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட்லேயும் என்ன வந்து இவங்க ரெண்டு பேரையும் கொடுமைப்படுத்தினாங்க, என்ன துன்புறுத்துறாங்க, அதனால் இதுவும் அவங்க மேலே சேர்ந்து இந்த வழக்கையும் தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த செக்ஷன்லேயும் பதிவு பண்ணிடுறாங்க ஒரு வழக்கை. அப்போ இந்த பிரதீப் அப்படிங்கிறவர் வந்து நீ உயர் நீதிமன்றத்திற்கு இந்த வழக்கை எடுத்து செல்றாரு. இது வந்து நான் வந்து கணவர், இந்த சட்டம் வந்து வெளியே நடந்தாதான், வெளியே வந்து எந்த ஒரு ஆண்மகன் எந்த பெண்ணையாவது செஞ்சாதான் இந்த ஃபோர் ஒன் உமன் ஹராஸ்மெண்ட் ஆக்டுக்குள்ளே வரணும், இதுக்குள்ளே நான் வரமாட்டேன். ஏன்னா இது வீட்டுக்குள்ளே நான் கம்ப்யூட்டரில் வச்சு இமெயில் ப கொடுத்தேன் அந்த அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டுகள் தான் சொல்லியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே நடந்ததுக்கு வந்து ஃபோர் ஒன் உமன் ஹராஸ்மெண்ட் வராது. ரெண்டாவது வந்து எங்கள் அம்மா வந்து ஒரு பெண், இந்த சட்டம் வந்து பெண்ணுக்கு பெண்ணை வந்து குற்றம் செய்தாங்க, என்னை வந்து துன்ப துன்பப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றம் சொல்ல முடியாது. ஆகவே இந்த வழக்கையே நீங்கள் வந்து ரத்து செய்யணும் எங்கள் மேலே போட்டிருக்கிற சார்ஜஸை அப்படின்னு சொல்லி ஒரு மனு தாக்கல் செய்கிறார் அந்த மனுவை விசாரித்த நீதியரசர் மாலா அவங்க வந்து இந்த சட்டப்படி பார்த்தீங்கன்னா இந்த பிரிவின் கீழே வந்து ஒரு ஆணின் மீது தான் இந்த குற்றம் பதிவு செய்யணுமே தவிர பெண்ணின் மீது பதிவு செய்வதற்கான ஸ்பெசிஃபிக்காக அதில் ஜெண்டர் சொல்லியிருக்காங்க.
ம் ஒரு ஆணால் பெண்களுக்கு துன்பம் நேர்ந்தால் மட்டும்தான் இந்த சட்டம் பாயும் அப்படின்னு சொல்லி
சட்டத்தில் வந்து இது சட்டம் வரும் அப்படின்னு அந்த சட்டத்தில் கிளியராக சொல்லியிருக்காங்க. ஜெண்டர் ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்கும் போது இந்த பெண் வந்து எங்கள் மாமியார் என்ன துன்பப்படுத்தினாங்க, அதற்கு பல சட்டங்கள் இருக்குது. மாமியார் உண்மையாக துன்பப்படுத்தி இருந்தாங்கன்னா அவங்கள வந்து அவங்களுக்கு அந்த சட்டங்கள் பிரகாரம் நீங்கள் தண்டனை வாங்கி கொடுங்க, இந்த மாதிரிலாம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேலே குற்றம் சாட்டுங்க. ஆனால் இதில் ஜெண்டர் ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்கும் போது மாமியார் மேலே இது வரவே வராது. இதில் வந்து தண்டனை இம்ப்ரிசன்மெண்ட் இருக்குது. இந்த சட்டத்தின் பிரகாரம் ஃபைன், இம்ப்ரிசன்மெண்ட் ரெண்டுமே சொல்கிறாங்க
ரொம்ப கடினமான இம்ப்ரிசன்மெண்ட் இருக்கு
இருக்குது. அதனால் அதாவது வெறும் இந்த ரூபாய் அபராதம் மட்டும் செலுத்திட்டு நீங்கள் இதிலேருந்து தப்பிக்க முடியாது. இது வந்து விசாரணை செய்வதே வந்து இந்த சட்டத்தின் கீழே வந்து குற்றவியல் நீதிமன்றத்தில் தான் இந்த வழக்கை விசாரிப்பார்கள். அப்போ குற்றவியல் தண்டனை கிடைக்கும்போது சிறை தண்டனையும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆகவே தான் இந்த கணவர் என்ன சொல்கிறாரு, இது வீட்டுக்குள்ளே நடந்தது, இதுக்குள்ளே வரவே வராது, அதனால் நீங்கள் இந்த வழக்கையை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவரோட வாதம். ஆனால் எனிவேர் எல்ஸ் அப்படின்னு இருக்கிறதுனால எங்கு நடந்திருந்தாலும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஆணினால் ஒரு பெண் எங்கு துன்பப்பட்டு படுத்தப்பட்டிருந்தாலும் four one of women harassment act வரும். ஆகவே இவருக்கு வந்து இவர் கணவரை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கை தொடர வேண்டியது கீழமை நீதிமன்றத்தில் ட்ரையல் கோர்ட்டில் வழக்கை தொடரணும். மாமியாரை பொறுத்த வரைக்கும் ஃபோர் ஒன் உமன் ஹராஸ்மெண்ட்டுங்கிற சார்ஜை நீக்கரவு செய்யணும் அப்படின்னு நீதியரசர் மாலா அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறாங்க.
அப்போ பெண்களுக்கு ஆண்களால் எங்கு கொடுமை நடந்தாலும் அவங்களுக்கு கண்டிப்பா தண்டனை உண்டு.
கொடுமை நடக்கணுங்கிறது இல்லை, துன்பப்படுத்தினாலே அவங்களுக்கு வந்து இதுதான்,
அதுல தமிழ்நாட்டுல எக்ஸ்ட்ரா ஒரு சட்டம் இருக்கு.
அதற்குன்னு குறிப்பிட்டு ஒரு சட்டத்தை இயற்றியிருக்கிறார்கள்.
இன்னைக்கு நம்ம மாண்புமிகு நீதியரசர்கள் நிகழ்ச்சியில பல்வேறு புதுமையான வழக்குகளுக்கு ரொம்ப விரிவா பதிலளித்தீங்க. நிகழ்ச்சியில கலந்து கொண்டதற்கு ரொம்ப மகிழ்ச்சி மேம். நேயர்களை மீண்டும் அடுத்த மாண்புமிகு நீதியரசர் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.